என்னது இதெல்லாம் யார் விஜய் மேல செருப்பு கல்லு வீசினது யார் யார் வீசினா இதுக்கு கட்டாயம் அரசு பதில் சொல்லணும் லோக்கல் ரவுடிஸ் தான் பண்ணியிருக்காங்க பண்ணிருக்காங்க இதுல மாற்று கருத்தே கிடையாது அந்த ரவுடிகளை இயக்குகின்ற ஒரு அந்த யாரு மந்திரி பத்து ரூபாய் மந்திரி இருக்கார் ஒருத்தர் நாங்கள் விஜய் அவர்கள் போய் சந்திக்கணும் பாதிக்கப்பட்ட நாற்பத்தோரு குடும்பங்களையும் போய் சந்திக்கணும் ஒரு பாதுகாப்பு கொடுக்க வேண்டிய அரசும் தன் கடமையிலிருந்து தவறி இருக்கிறது இந்த நாற்பத்தோரு உயிருக்கும் தமிழக அரசும் பொறுப்பேற்க வேண்டும் விஜயின் தாமைக்கா காட்சியும் பொறுப்பேற்க ஆகணும் ஆனா தமிழக அரசு செஞ்ச முதல் தப்பு

அந்த நாற்பத்தி ஓர் உயிர்களுக்கும் ஆன்மா சாந்தி அடைய வேண்டும் என்று அனைவரையுமே நாம் ஒன்று சேர்ந்து அவர்களுக்காக பிரார்த்திப்போம் ஏன்னா அவங்க எல்லாம் அப்பாவி ஜனங்க பார்க்கணும்னு வந்தவங்க தான் ஆனா அந்த கூட்ட நெரிச்சல்ல சிக்கி எல்லாரும் குழந்தையில இருந்து இளைஞர்கள்ல இருந்து பெண்கள் இருந்து எல்லாம் இறந்துட்டாங்க நான் நேரடியா போய் பார்த்தேன் பா அங்க பாதிக்கப்பட்ட குடும்பங்களை சந்திச்சேன் அவங்கவுங்க சொந்தக்காரங்க வந்து அவங்கவுங்க குடும்பத்தை சேர்ந்தவங்களுடைய பாடியை எடுத்துட்டு போய் அழுகிறத நான் பார்த்து ரொம்ப மனசு உடஞ்சு போயிட்டேன் நாற்பத்தோரு குடும்பங்கள் அங்க அழுகிற அந்த அழுகுறலை கேட்கும் போது நம்மளால அங்க நிக்கவே முடியாத ஒரு நிலைமையை நாம் அவங்க பார்த்தோம் அதே மாதிரி ஹாஸ்பிட்டல்ல படுகாயம் அடைந்து அட்மிட் ஆன எல்லாரையும் நாம போய் நேரடியா சந்திச்சோம் இங்க பத்திரிக்கை எல்லா டிவியில பார்த்த போன சனிக்கிழமை இன்னையோட ஒன்பதாவது நாள் ஒன்பது நாள் ஆயிடுச்சு அன்னைக்கு ஆரம்பிச்சது இன்னைக்கு வரைக்கும் டிவியை ஓபன் பண்ண இதுதான் போயுது என்ன பிரயோஜனம் ஏ என்ன பிரயோஜனம் இன்னைக்கு எதுக்கு வந்து தடுக்கிறீங்க ரோடு புற போலீஸ் நிக்கிறாங்க யாரும் வந்து ரோட்ல நேஷனல் ஹைவேஸ்ல மீட்டிங் வைக்க கூடாது ரத யாத்திரை வரக்கூடாது ஸ்டேட் ஹைவேஸ்ல வரக்கூடாது மக்கள் எங்க மக்களை சந்திக்க முடியும் வேற மக்களை சந்திக்கிறது காட்டுக்குள்ளியும் மலைக்குள்ளியமா போய் சந்திக்க முடியும் என்ன நீதி யாரோ ஒருவர் செஞ்ச தப்புக்கு இன்னைக்கு எல்லா தேமுதிக வஞ்சிப்பது எதற்கு இது என்ன மாதிரி கட்சி என்னைக்காவது ஒரு தொண்டருக்கு ஒரு மக்களுக்கு இந்த கட்சியினால பாதிப்பு வந்திருக்குது என்பதை யாராவது காட்ட முடியுமா ஒரு சின்ன உதாரணம் காட்ட முடியுமா சொல்லுங்க பாப்போம் இதுவரைக்கும் தமிழ்நாட்டிலேயே ஒரு மாநாடு நடத்தி கின்னஸ் ரெக்கார்ட் அசம்பாவது இதுவரைக்கும் நடந்திருக்கா யோசிங்க பேசறது மட்டும் சினிமா வசனம் அடுத்த நிமிஷம் பிளைட் பிடிச்சி வீட்டுக்குள்ள போனவர இப்போ வரைக்கும் வெளியே வரல என்னது இதெல்லாம் என்னது யாருக்காக வந்தாங்க மக்கள் உங்களை பார்க்க வந்தாங்க இல்லையா அப்ப யார் பொறுப்பு நிச்சயமாக விஜய் அவர்கள் போய் சந்திக்கணும் பாதிக்கப்பட்ட நாற்பத்தோரு குடும்பங்களையும் போய் சந்திக்கணும் அவர்களுக்கு ஆறுதல் சொல்லணும் அவர்களுக்கு நீங்க அறிவிச்ச அந்த காசை அறிவிச்சா கொண்டு போய் சேர்க்கணும் எந்த இன்னைக்கு பல்வேறு விதமான பேச்சுக்கள் நாம எல்லாம் பார்த்துட்டு தான் இருக்கேன் களத்துக்கு நேரடியா போய் மக்களையும் சந்திச்ச அந்த ரோடையும் நேரடியா பார்த்த ரெண்டு பக்கமும் தப்பு இருக்கு இதுதான் உண்மை யாருக்காக பயப்பட வேண்டிய அவசியம் என்னைக்குமே தேமுதிக கிடையாது ஒரு பாதுகாப்பு கொடுக்க வேண்டிய அரசும் தன் கடமையிலிருந்து தவறி இருக்கிறார் அதை தொண்டர்களை பத்திரம் அனுப்ப வேண்டிய விஜய் அவர்களும் தவறு செய்திருக்கிறார் ரெண்டு பக்கமும் தவறு இருக்கு இந்த நாற்பத்தோரு உயிருக்கும் தமிழக அரசும் பொறுப்பேற்க வேண்டும் விஜயின் தாம கட்சியும் பொறுப்பேற்பே ஆகணும் இதுல மாற்று கருத்து கிடையாது நாற்பத்தோரு உயிர் என்ன சாதாரணமா சொல்லுங்க இன்னைக்கு விஜய கையெழுத்து பண்ணமா ஆனந்த கையெழுத்து பண்ணமா புஷி ஆனந்த் ஒருத்தர் என்ன இது அவர் எங்க இருக்கிறாரு தெரியல கேட்டா தலைமறைவு தலைமறைவுன்றாங்க என்ன இது வாங்கல என்ன தலைக்கு கத்தியா வரப்போது தலைக்கு கத்தியா வரப்போது தூக்கலியா போட போறாங்க ஒரு கட்சினா தைரியம் இருக்கணும் வீரம் இருக்கணும் நம்மளால ஒரு குடும்பத்துக்கு பாதிப்பாயிடுச்சின்னா அந்த முதலாள தலைவர் எப்படி நிப்பாரோ அந்த மாதிரி தேமுதிகா எப்படி நிற்குமோ நிக்கணும் இன்னைக்கு வரைக்கும் ஆட்சியாளர்கள் மேல ஒரு அஞ்சு தப்பு விஜய் மேல ஒரு அஞ்சு தப்பு மட்டும் நான் சொல்லுவேன் ஏன்னா நான் நேராக போய் பார்த்தேன் எல்லா மக்கள் பாதிக்கப்பட்டவங்க என்கிட்ட சொன்னதை கிருஷ்ணகிரியில் உங்கள் முன்னாடி சொல்றேன் ஃபஸ்ட்டு விஜய் செஞ்ச தப்ப சொல்லுவா தமிழக அரசு செஞ்ச தப்ப சொல்லு தமிழக அரசு ஓகே நான் சொல்றேன் தமிழக அரசு செய்த தவறு என்ன அப்படின்றத நான் ஃபர்ஸ்ட் சொல்றேன் இன்னைக்கு இந்த மாதிரி இடத்துல ஒரு சின்ன மீட்டிங் மாதிரி போடுங்க இவ்வளவு கட்டுப்பாடு விதிக்கிறீங்களா இன்னைக்கு கோர்ட்ல ஆர்டர் வருது இல்ல தேமுதிக மாதிரி உண்மையான கட்சி அதை நாங்க வந்து மதிக்கிறோம் இல்ல சட்டத்தை மதிக்கின்ற ஒரே கட்சி தேசிய முற்பகுதி அந்த சட்டம் ஒண்ணு சொன்னா காவல்துறை ஒரு விஷயத்த சொன்னா அது அப்படியே இமையளவு மாறாமல் ஃபாலோ பண்ற கட்சி தேமுதிக ஆனா தமிழக அரசு செஞ்ச முதல் தப்பு அந்த குறுகலான பாதையில அவர்களுக்கு பேச அனுமதி கொடுத்தது யார் என்ற கேள்விய மக்கள் சார்பா நான் கேள்வி கேட்கிறேன் நூறு அடி சாலையில பாதி சாலை பஸ் அவருது அறுபது அடி நாற்பது அடிதான் இருக்கு அது முதல் தப்பு முதல்ல பிரச்சனை ஆரம்பிக்குதுன்னா யார் அந்த கூட்டத்தில் அனுமதித்தது மக்கள் மத்தியில் இட நெருக்கடியாக நெரிச்சல் உண்டாகுது ஒருத்தர் மேல ஒருத்தர் விழுகிற நிலைமை உருவாகுது அடுத்தது மூன்றாவது பிரச்சனை பார்த்தோம்னா ஒரு ஒரு ஆம்புலன்ஸ் ஆம்புலன்ஸ் அடுத்து விஜய் பேசிக்கிட்டு இருக்காரு மேல விஜய் மேல செருப்பு கல்லுனது இதற்கு கட்டாயம் அரசு பதில் சொல்லணும் இன்னைக்கு சிசிடிவி சி எல்லா இடத்திலும் சுத்துது அந்த யார் நபர் என்பதும் இன்னைக்கு கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு இதுவரைக்கும் கைது பண்ணாங்களா விஜய் கைதாவாரா புஷி ஆனந்த் கைதா வாரா நிர்மல் குமார் கைதா வாரான்னு மட்டும் ப்ரெஸ் பீப்புள் பெருசா பண்றீங்களே அந்த சரும வீஸ்வது யார் அவரை கைது பண்ணிச்ச அரசு அது ஏன் யாரும் போட மாட்டேங்குறீங்க ஏன் போட மாட்டேங்கிறீங்க யார் போட்டது செருப்பு யார் கல்லு எரிஞ்சா யார் செஞ்சா இப்போ கட்சியில உண்மை தொண்டன் செய்வானா அந்த மாதிரி விஜய்ய விரும்பி வந்து அந்த கூட்ட விஜய் மேலக்கு போடுமா அப்ப செய்தது யார் லோக்கல் ரவுடிஸ் தான் பண்ணிருக்காங்க இதுல மாற்று கருத்தே கிடையாது அந்த ரவுடிகளை இயக்குகின்ற ஒரு அந்த யாரு மந்திரி பத்து ரூபாய் மந்திரி இருக்காரு ஒருத்தர் புரியுதா நான் எப்ப போனாலும் விஜய் பாட்டா பாடிட்டு போயிட்டாரு நான் வசனமா பேசிட்டு தான் வந்திருக்கேன் இது வரைக்கும் இன்னைக்கு தமிழ்நாடு எல்லாம் தான் போனாரு கரூருக்கு வர்றப்ப மட்டும் ஏன் பிரச்சனை என்ன பிரச்சனை நான் சொல்றேன் பக்கா பிளான் பக்கா ஸ்கெட்ச் போட்டு தூக்கி இருக்காங்க இதான் பக்கா பிளான் உண்மை இல்லைன்னு யாரு மறைச்சாலும் உண்மை ஒரு நாள் வெளியே வரும் புரியுதுங்களா இது நாலாவது ஐந்தாவது அந்த கூட்ட நெரிச்சலை கட்டுப்படுத்த காவல்துறையே கிடையாது உண்மை உண்மைக்கு போய் பேசுறாங்க யூஷுவலா இருபது பேருக்கு ஒரு காவல்துறையை வைப்போம் ஐம்பது பேருக்கு ஒன்று ஒருத்தர் அங்க எக்ஸ்ட்ரா போர்ஸ் கொடுத்து இருபது பேருக்கு ஒருத்தர் நிப்பாட்டணும்னு சொல்றாங்க நம்ம எல்லாரும் பார்த்தோம் விஷுவல்ஸ் பார்த்தோமா இல்லையா அந்த நம்ம வந்து ட்ரோன் ஷாட்ஸ் காமிக்கிறாங்க எங்கேயாவது காவல்துறை ப்ரௌன் ட்ரெஸ் போட்டு நிற்கிறாங்களா சொல்லுங்க ஏன் காவல்துறை அங்க போல இன்னைக்கு ஆட்சியாளர்கள் வர்றாங்கன்னா திருச்சியில இருந்து கரூர் வரைக்கும் ஒரு பத்தாயிரம் போலீஸ் ரோட்ல நிப்பாட்டுறீங்க ஒத்த வர்றதுக்கு பத்தாயிரம் போலீஸ் ரோட்ல நிக்கிறாங்க நான் பார்த்தேன் அன்னைக்கு லட்சக்கணக்கான மக்கள் கூடும்போது ஏன் காவல்துறை செயலில் இருந்து நின்றது என்ற கேள்விக்கு தமிழக அரசு மக்களுக்கு பதில் சொல்லும் கண்டிப்பா சொல்லணும் இது மாதிரி இன்னும் பல்வேறு இருக்கு நான் அஞ்சோடு முடிக்கிறேன் அதே மாதிரி விஜய் செய்த தவறு நான் சுட்டி காட்டணும் கண்டிப்பா விஜய் குறித்த நேரத்தில் அங்க வரல வரவே இல்லை இது முதல் தவறு விஜய் செய்தது ஏன் வரல உங்களை பார்க்க காலையில ஒன்பது இருந்து மக்கள் சாப்பிடாம தண்ணி குடிக்காம வெயில் குழந்தை குட்டியை தூக்கிட்டு பொம்பளை பிள்ளைங்க நிக்கிறாங்கல்ல அந்த பொறுப்பு உங்களுக்கு வேண்டாமா நீங்க வீட்டுல இருந்து கிளம்புறது தனி பிளேட்ல தான் வரீங்க அது பதினோரு மணி தான் வீட்டுல இருந்தே கிளம்புறாரு தப்பு அது

லேட்டா வந்தது முதல் தவறு நான் ஏற்கனவே பேட்டியில கொடுத்த மாதிரி நமக்கும் கட்சி ஆரம்பிச்சப்போ ஒரு காவல்துறை கூட சப்போர்ட் கிடையாது நமக்கான உண்மையாக இருந்தவர்கள் யார் நம் கலகத்தை சேர்ந்த நமது தொண்டர் படை ஜியா சி ஜெயில்கள் வாடிக்கையாளர் அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள் முந்திர திராஜா முழுசா பாச்சி பாயாசம் மிக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம் மின்னம்பலம் டாட் காம் தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை